ஜோதிடத்திலே நல்ல நாள் பார்த்து அறுவை சிகிச்சை செய்து குழந்தை எடுக்கும் ஒரு நிலைக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. உண்மையிலேயே அறுவை சிகிச்சை செய்துதான் குழந்தையை எடுக்க முடியும் என்று மருத்துவர்கள் சொல்வது சரியாக இருந்தால் அப்பொழுது வேண்டுமானால் கூட நீங்க நல்ல நேரம் பார்த்துக்கலாம். ஆனால் இப்பொழுது எந்த மாதிரியான ஒரு நம்பிக்கைக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, நல்ல நேரம் பார்த்தே குழந்தையை பிறக்கிற மாதிரி, அது சுகப்பிரசவத்தை கூட இவங்க வந்து இப்ப அறுவை சிகிச்சை மூலமா எடுக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. இதில் மருத்துவர்களின் குறை எதுவும் இல்லை, பெற்றவர்களே செய்யும் ஒரு காரியம் இது. இது சரியா அப்படின்னா அந்த பெண்ணின் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் அது சரியில்லை, நார்மல் மாதிரி வராது. இன்னொன்று, அந்த மாதிரி நாம குழந்தை பிற எடுக்கும் பொழுது அந்த ஜாதகம் சரிதானா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் மனசுல இருக்குது. அப்போ கிரேதா யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம்னு நாலு யுகங்கள். கிரேதா யுகத்திலே வந்து திருமண நாளையே வந்து அவர்கள் வந்து ஒரு குழந்தை பிறக்கிறதாக குறித்தார்கள். திரேதா யுகத்திலே வந்து அந்த சாந்தி முகூர்த்த நாளை பிறந்த நாளாக எடுத்துக்கொண்டார்கள். குழந்தை எப்பொழுது பிறந்தாலும் அதை பத்தி கவலை இல்லை, அந்த நாள் அப்படின்னு வச்சிருந்தாங்க. துவாபர யுகத்திலே குழந்தையின் ஏதோ ஒரு பகுதி தெரிந்த உடனே அது பிறந்த நேரமாக எடுத்துக்கொண்டார்கள். இந்த கலியுகத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னால், குழந்தை பிறந்து இந்த பூமியில சுவாசிக்கிற நேரம் பிறந்த நேரமாக கருதப்படுகிறது. அதனால நார்மல் டெலிவரியாக இருந்தாலும் சரி, அறுவை சிகிச்சை மூலம் பிறந்ததாக இருந்தாலும் சரி, அவர்கள் அந்த குழந்தையை எடுத்து பின்னாடி தான் நமக்கு அந்த நேரத்தை சொல்கிறார்கள். அப்போ இதுல ஜோதிட கணிப்புல வந்து தவறு எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. இது ஜோதிடம் எழுதின எழுதப்பட்டவர்களாலே குறிக்கப்பட்டது. ஒரு சுகப்பிரசவம் ஆக வேண்டியவர்களுக்கும் இதை செய்வது சரியல்ல. இந்த ஜோதிடம் வந்து நல்ல நேரம் பார்த்து நாங்கள் கொடுத்தாலும் கூட அந்த மருத்துவமனையிலே பிரசவ வார்டிற்கு பிரசவத்திற்கு உள்ளே சென்ற பின்னாடி எந்த நேரத்தில் எடுத்தார்கள் என்பதை அவர்கள்தான் நிர்ணயம் செய்கிறார்கள். அப்போ அந்த பிறப்பின் உரிமை நம்ம சொல்ற மாதிரி பிரம்மாவிடம் இல்லை, மருத்துவரிடம் மட்டுமே உண்டு. பிறக்கிற நேரத்தை இவர்களால் தான் இப்பொழுது அதை நிர்ணயம் செய்யப்படுகிறது, பிரம்மதேவனால் அல்ல. ஆக இதுதான் வந்து ஒரு நடைமுறை சாத்தியம். வளர, அதாவது மனிதனுடைய சுகங்கள் வளர்ச்சி அடைகிற பொழுது நாம் முன்னேற்றம் என்று சொல்கிறோமே, இதெல்லாம் வளர்கிற பொழுது இதுவும் சா ஒரு குழந்தை பிறந்தத உடனே பார்க்கணும். ஜோதிடம் வந்து நாங்க வந்து இப்ப எழுதக்கூடாது, ஒரு வருஷம் ஆகணும்னு சொல்றாங்க ஐயான்னு சொல்லுவாங்க. நீங்க ஜாதகம் எப்ப வேணாலும் எழுதிக்கலாம், அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஆனால் குழந்தை பிறந்த உடனே ஜாதகத்தை பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பால அரிஷ்டம் என்று ஒன்று இருக்கிறது. பால அரிஷ்டம் என்பது குழந்தை பிறந்த முதல் பன்னெண்டு வயது வரை வரக்கூடியது. அரிஷ்டம் என்றால் தோஷம். இந்த காலங்களில் வருக்கு வருகின்ற தோஷத்தால் அந்த குழந்தை எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், அதனுடைய ஆயுள் எப்படி இருக்கும்ன்றதுக்காக. ஆனால் ஆயுளை கணித்து சொல்லக்கூடாது என்பது விதி. பன்னெண்டு வயது வரைக்கும் நாங்கள் வந்து ஜோதிடத்திலே இந்த குழந்தையினுடைய ஆயுளை வந்து நாங்கள் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால் பன்னெண்டு வயது வரைக்கும் அந்த குழந்தையினுடைய தன்மை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடம் என்ன சொல்லுறதுனால், குழந்தை பிறந்தது முதல் நான்கு வயது வரை தகப்பன் செய்த பாவ புண்ணியங்களை இந்த குழந்தை அனுபவிக்குது. நான்கு வருடம் முதல் எட்டு வயது வரை தாய் செய்த பாவ புண்ணியங்களை இந்த குழந்தை தான் அனுபவிக்குது. எட்டு வயது முதல் பன்னெண்டு வயது வரை இந்த குழந்தையே முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களை இது அனுபவிக்கும். ஆக பன்னெண்டு வயது வரைக்கும் இந்த குழந்தையின் ஜாதகம் பெற்றோர்களுக்கு வேலை செய்யுமா அப்படின்றது என்பது கேள்விக்குறிதான். ஒரு சில நேரத்திலே அது நடக்கலாம். காரணம் அந்த கிரக அமைப்பை பொறுத்து நடக்க நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சிலர் வந்து மூல நட்சத்திரத்தை பத்தி பேசுறாங்க, ஆயிலி நட்சத்திரம் பத்தி சொல்றாங்க, ஆஹ் விசாக நட்சத்திரத்தை பத்தி சொல்றாங்க. இதெல்லாம் ஆகாத நட்சத்திரங்களாக சிலரால் சொல்லப்படுகிறது. அப்படி எந்த நட்சத்திரமும் ஆகாத நட்சத்திரங்கள், தோஷ நட்சத்திரங்கள் என்று எதுவுமே இல்லை. சொல்லப்போனால் மூல நட்சத்திரமும் ஆயிலி நட்சத்திரமும் நான்கு பாதங்களும் ஒரே ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். அப்படி இருக்கிற இருக்கிற பொழுது அவைகளை வந்து நாம் குறைப்பட்ட நட்சத்திரங்கள் என்று சொல்ல முடியாது. சில விஷயங்கள் வந்து ஜோதிடர்களால் வந்து சில விஷயங்களை சொல்லப்பட்டிருக்கு. முதல் பாதம், ரெண்டாவது பாதம், மூன்றாவது பாதம், நான்காவது பாதம் என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு அதிதேவத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் கணக்கில் எடுத்து இதையெல்லாம் பார்த்து தான் ஒரு ஜோதிடத்தை கணிக்க முடியும். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு நட்சத்திரம் என்றால் ஒரு நட்சத்திரம், ஒரு ராசி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது, அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி யார், அதற்கு உப அதிபதி யார், உப உப அதிபதி யார், இப்படி மூன்று விதமாக பிரித்து தான் பார்க்க வேண்டும். இரட்டை குழந்தைகளுக்கு அப்படி பார்த்தால்தான் அது சரியாக வரும். அதற்காக வந்து இது போன்றுதான் ஜாதகத்தை கணித்து பார்க்க வேண்டும். வந்த உடனே ஜாதகத்தை பார்த்து உங்க எல்லாம் நீங்க சீக்கிரம் போகணுன்றதுனால அந்த அளவுக்கு போ போட்டு கணக்கு போட்டு பார்க்க முடியாது. அப்ப யார் ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா கேட்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்காக வேண்டுமென்றால் நாங்கள் அதை போட்டு பார்ப்போம். அப்படி போட்டு பார்த்து சொல்வோம் பலனாகப்பட்டது சிறப்பாக வேலை செய்யும். ஆனால் இந்த ஜோதிடத்திலே யாரும் கரை கண்டவர்கள் இல்லை. பட்டப்பெயர்கள் அனைத்தும் அவர்களாக போட்டுக்கொள்வது அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, வேண்டாம். அந்த அந்த இதற்கு அந்த சப்ஜெக்ட்ல நான் வரல. ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தை நூறு சதவீதம் கணித்து கூறுபவர் கூறுவது என்பது ஆகாத காரியம். நான் நிறைய பேரிடம் வந்து ஒரு பெரிய ஜோதிடர்கள் ஜோதிடரிடம் அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கே ஒரு மாசம் தவித்தவர்கள் எல்லாம் உண்டு. அவர் போட்டு கொடுத்த பொருத்தம் போட்டு கொடுத்த திருமணங்கள் ஆறு மாதத்தில் பிரிந்து போனதையும் பார்த்திருக்கிறேன். யாரோ ஒருத்தருக்கு ஆயுள் முடிந்ததையும் பார்த்திருக்கிறேன். ஆக இதில் யாருமே கை தேர்ந்தவர்களாக இருக்கவே முடியாது. இதுதான் ஜோதிடம், கடலை விட பெரியது என்று சொல்வேன். ஆக இதுல பல சூட்சுமங்கள் அடங்கி இருக்கிறது. அத்தனையையும் உன்னிப்பாக துல்லியமாக எடுத்து ஆராய்ந்து பலன் சொன்னால் மட்டுமே ஓரளவுக்கு சரியாக வரும். அதற்கான நேரம் வருபவர்களுக்கும் இல்லை, சொல்ல சொல்லக்கூடிய ஜோதிடருக்கும் இல்லை. ஏனென்றால் இவரை அனுப்பிவிட்டு அடுத்தவரை உட்கார வைக்க வேண்டும். ஆக இதற்காகவே நாம் வந்து இப்படிதான் நம்ம வந்து நம்ம பழப்பு ஓடிட்டு இருக்குது. ஜோதிடம் பொய்யல்ல, ஜோதிடம் உண்மை. என்ன வானவில் சாஸ்திரம் அது. அதை நாம் சொல்பவருடைய அந்த திறமையை பொறுத்து தான் அது சரியா தவறா போறது. அதுக்கான வாய்ப்புகள் தான் உண்டு. மற்றபடி ஜோதிடம் பொய்யல்ல. அது ஒரு முட்டாள்தனமும் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் அதையே முழுதாக நம்பி உங்களை அந்த ஜோதிடரிடம் ஒப்படைப்பதுதான் முட்டாள்தனம். இதை புரிந்து கொள்ளுங்கள். பதினோராயிரம் அல்ல, இருபதாயிரம் வாங்கி சொன்னாலும் அந்த ஒன்பது பன்னெண்டு கட்டத்துல இருக்கிறத கணக்கை வச்சுதான் சொல்ல முடியும். நூறு ரூபாய்க்கு ஜோதிடம் சொன்னாலும் அவரும் அந்த கணக்குல தான் சொல்லுவார். இருபதாயிரம் வாங்கினவர் சொன்னதெல்லாம் பளிச்சிருன்ற நம்பிக்கையில போனீங்கன்னா அது நடக்காது. அவரை அவரை தன் திறமைய வந்து நல்லா ஒரு வியாபாரி, அவருக்கு நல்லா அந்த திறமை இருக்குது, வியாபாரத்தனத்தை வச்சு வாங்குறாரு. சும்மா உட்காந்துட்டு இருப்பாங்க, நான் பிஸியா இருக்கிறேன், ஒரு நாலு நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா சும்மா உட்காந்துருப்பாரு. இப்படிதான் அவங்க வந்து பில்டப் பண்ணிக்கிறாங்க. இது வந்து சரியில்லை. நூறு ரூபாய்க்கு பார்த்தாலும் அதுதான். அந்த பன்னெண்டு கட்டங்கள்ல இருக்கிற கிரக அமைப்புகளை வைத்து தான் சொல்லணும். அதை விட்டு எதையும் சொல்ல முடியாது. நீங்க இருபதாயிரம் கொடுத்தாலும் அவரும் அதை தான் பார்த்து சொல்லுவார். இன்னும் கொஞ்சம் துல்லியமா நான் சொன்ன மாதிரி அந்த நட்சத்திரம், உப நட்சத்திரம், உப உப நட்சத்திரம் எப்படி வேணாலும் சொல்லலாம். இவ்வளவுதானே தவிர இதுல ஒன்றும் பெரிய மாற்று கருத்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் நீங்க எந்த மாதிரியான மனநிலையோட வந்துக்கிறீங்க, எந்த கேள்வி கேட்கறீங்க, அதுக்கு அதற்கெல்லாம் எல்லா ஜோதிடரும் பதில் சொல்லித்தானே ஆக வேண்டும். அப்ப அதுக்கு உண்டான கிரக அமைப்புகளை பார்த்துத்தானே சொல்ல வேண்டும். ஆக இதுல வந்து சீனியாரிட்டி என்ற ஜோதிடர்கள் யாரும் இல்லை. சீனியர்ஸ் என்று சொல்லவே முடியாது யாரையும். ஏன்னா ஏனென்றால் இது நான் சொன்ன மாதிரி கடல் போன்றது. ஆகவே ஜோதிடம் முழுமையாக உங்கள் வாழ்க்கையில் வேலை செய்யுதா இல்லையா அப்படிங்கிறது ஒரு காரணம் அல்ல. நீங்கள் ஜோதிடத்தைக்கும் அப்பாற்பட்டு வாழ விருப்பப்பட்ட விருப்பப்பட்டீர்களானால், உங்களை இறைவனிடம் பக்திய மார்க்கத்தில் உங்களை ஒப்படைத்தீர்களானால், உங்களுடைய சக்தி அவர் உயிர்ப்பித்து கொடுத்து உங்களை நினைத்த மாதிரி, நீங்கள் நினைத்த மாதிரி வாழ அருள் புரிவார். அருள் புரிவார் என்பது என்னன்னா, உங்களை நீங்க தான் வளர்த்திக்கணும். படைத்ததோடு அவருடைய வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் அவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள் குருமார்கள் மூலமாக, என்னென்ன காரியங்களை செய்தால் உங்கள் உடல்நிலையில் உடலில் இருக்கின்ற சக்தியை எப்படி நீங்கள் மேலே கொண்டு வருவது, அதை எப்படி நீங்கள் உயிர்ப்பிப்பது, இதையெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த முறையிலே போனால் நீங்களும் தெய்வமும் ஒன்றுதான். அப்போ உங்களுக்கு தேவையானதை நீங்க உருவாக்கிக்க முடியும். ஏனென்றால் இது நான் என் அனுபவத்திலே சொல்கிறேன். ஒரு இடத்திலே உட்கார்ந்து, எப்ப கூட நான் எங்கேயோ உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், யாரையோ ஒருத்தரை பத்தி நினைச்சேன்னா ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரமோ இல்லது அடுத்த நாளோ அவர்கள் வருவார்கள். அப்போ நம்மளுடைய உள் சக்தி நாம அதை பயன்படுத்தணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. யாருக்கும் வந்து இதையெல்லாம் நான் கொடுப்பதற்கு என்னிடம் நேரமும் இல்லை. இன்னொன்று, நான் எந்த ஆசிரமும் போடலை. அதனால என்னால் அதை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசை இருந்தாலும் கொடுக்க இயலவில்லை. ரொம்ப தீவிரமா யாராவது கேட்டா மட்டும் அவர்களுக்காக மட்டும் ஒரு ஒரு நான்கு நாட்கள் ஒதுக்கி அவர்களுக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்கி அவர்களுக்காக அந்த விஷயங்களை சொல்லிக் கொடுப்போம். பயிற்சிகள் தான், பின்னால் நீங்கள் தான் அதை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஆக இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நமக்குள்ள இருக்கிறது. அதை நீங்கள் மேலெழுந்த வாரியாக பார்க்காமல் உள்நோக்கி பார்த்து அந்த நிலைக்கு வாருங்கள். ஏனென்றால் எனக்கும் ஒரு குருவால் தான் இந்த நிலை வந்தது. அதை எல்லோரும் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.
Yeah.